ஆமாம்.
செவ்வரளி மாலை ஒன்று, தேங்காய் பழம், பத்தி சூடம்,
ஒன்று. ஆமாம். பத்தி சூடம்.
வாழைப்பழம் சொல்லிட்டோம்ல, வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து
ஆமாம். வாழைப்பழம் ஒரு 7 பழம்.
7 பழம் இவ்வளவும் சேர்த்து ஒரு ஆப்பு.
ஆமாம். சேர்த்து
ஆப்பு ஆப்
என்ன ஆப்பு? பெரிய
ஆப்பு அந்த ஆப்பு இல்லை, ஏன் அந்த ஆப்பு இல்லை, அதாவது
ஆ சரி.
நீ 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 சாமிக்கு ஆப்பு கொண்டு வரணும்னு வச்சுக்க, சாமி உனக்கு ஆப்பு வச்சிருவாரு.
எம்சியில் ஒரு ஆப்பு. சரி, அதாவது சுடலைக்கு வந்து அதை கொண்டு போனா தான் அந்த சாமிக்கு ஏற்றுக்கிட்டு வரான்.
ஆமாம் பிறவி.
நான் ஒரு நாள் இப்படி சுடலை சாமியை கும்பிட இவ்வளவு தயார் பண்ணி இடுப்பில் ஆப்பை சொருவிட்டு போனேன்.
ஆ ஆ ஆப்பு சொல்லிட்டு போனீரோ?
ஆமாம், எங்கே போனேன்?
சரி. எங்கே போனீரு?
சீவலப்பேரிக்கு போனேன்.
ஓ, சீவலப்பெருக்கி.
சீவலப்பேரியில் போய் ஆற்றுக்கிட்டே போயிட்டேன்.
ஆ சரி.
ஆற்றுல தண்ணி நல்லா கடகடன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட தண்ணி வெள்ளம்.
ஆமாம், ஆனால் மற்ற சாமான்களெல்லாம் வச்சுருக்கேன், தேங்காய் பழம் பற்றி சூடமெல்லாம்.
சரி. ஆ எல்லாம் பத்திரமா இருக்கு.
இந்த பாட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் உருண்டுக்கிட்டு வருது.
எங்கே எதில் வச்சிருந்த உருண்டு வருது?
மயத்துக்குள்ளே வச்சுருந்தேன், இங்கே உருளுது
ஆ
இதை வைப்போமா வைக்க வேண்டாமா?
அங்கே உருளுது. ஏ இதுக்கு மேலே வச்சுருந்தோம்.
ஆ
பாட்டில் வம்பாப்போம் சுடலைக்கு போய் சேர்ந்துக்கிட்டாருன்னு ஆற்றுல தண்ணியை கோதினேன்.
சரி. ஆ
அங்கன்னு ஒரு டப்பா இருந்துச்சு,
அங்கே ஒரு எவனோ ஏதோ கழுவிட்டு போட்டுருந்தா ஒரு டப்பா.
டப்பாவில் ஊற்றுனேன்,
சரி.
சரி,
அடித்தேன்.
ஆ சரி.
அங்கே போனேன், சாமி உண்டாடி பார்த்தாரு.
அம்மா.
ஏலே, நீ எனக்கு வாங்கிட்டு வந்த சரக்கு நீ ஆற்றுக்குள்ளே வச்சு அடிச்சார?
ஆ அடிச்சால
சாமி தெரியாமல் செஞ்சுட்டேன்,
என் வாய் நாக்கு கிடக்க மாட்டேன்ட்டு ஐயா.
இன்னமும் வரும்போது புல் வாங்கிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு வந்தேன்.
ஆமாம், கரெக்டாக அப்படி தான் இருக்கணும்.
ஆனால் அம்மன் கோயிலுக்கு வந்தால் நல்ல சைவமாக வரணும்.
அம்மா சுத்தமாக வரணும்.
அதே தான் அதே தான். சரி போட்டோம்.
அப்படி இல்லைன்னா அம்மா கண்ணை கட்டுருவாங்க.
நீ எந்த சாமிக்கு ஆப்பு வாங்கிட்டு போ, வைக்க சாமி உனக்கு ஆப்பு வைக்கத்தான் போகுது.
ஆ ஆ போச்சிருச்சுல, இனிமே என்ன வைக்க போகுது. சரி.
அதனால இப்ப இந்த வல்லரக்கராட்சதன் கைலாச மாமலைக்கு வந்து கடவுளாகப்பட்ட சிவபெருமானை கண்டு அடிபணிந்து வணங்கி நிற்கின்றான்.
ஆ ஆமையா, என்னய்யா? ஆமா
முக்காலும் சுற்றி வந்தான், முடி வணங்கி நமஸ்கரித்தான்.
ஆமா,
4 வேளை சுற்றி வந்தான், நாதனை நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தார்.
5 வேளை சுற்றி வந்த ஆண்டவனை நமஸ்கரித்து
ஆமையா
இறைவன் ஏறிட்டு பார்த்தார்.
வருகின்றார்.
இவன்தான் வல்லரக்கனா?
இவன் தானா?
இவனாகத்தான் இருக்குமா? இந்த அரக்கனுக்கு நம்ம மேல என்ன ஒரு அன்பு, நம்மளை பார்த்த உடனே எவ்வளவு பட்டு பயந்து பணிந்து நம்மளை பார்த்து கும்பிட்ட கையை கீழே போடாம நிக்கானே இந்த அரக்கன் அப்படின்னு ஆண்டவன் நினைக்காரு.
இருக்குமா? என்ன ஒரு அம்பு. ஆமையா, அரக்க சரிதானே நிக்கா.
அவன் கும்பிட்டு தான் நிக்கா. கும்பிட்டு நின்னாலும் கும்பிடுலையும் பல கும்பிடு இருக்கு பார்த்துக்கோ.
அவன் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, சாதாரணமா ஒருத்தன் கும்பிட்டாம்னா சரி பரவாயில்ல வாங்கன்னு கேட்காங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டை எல்லாரும் சௌக்கியமா அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமா, சரிதான். ஆமா, சரிதான்.
சிலவங்க வந்த உடனே குப்புற விழுந்துருவான் பார்த்துக்க, கூழ கும்பிடு போடுவான்.
ஆ ஆமாம், கும்பிடு போடுவாங்க.
ஒரு சிலவங்க துண்டை கையில் போட்டு அப்படி பார்த்து பணிஞ்சு நிற்பாங்க,
பிறகு
அப்படியா?
வாங்க வாங்கம்பாங்க.
ஆ
ஒரு சிலவன் ஒன்றும் இல்லாதவன் நம்ம ஏன் பயப்படணும், எவர் வந்தால் நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்ப்போம், நம்ம பாட்டில் போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு சில பேர் இருப்பான்.
ஆ அதானே, நமக்கு என்ன? சரிதான். ஆமாம், சரிதான்.
ஒரு சிலவன் நடிச்சே பேர் வாங்கிடுவான், நம்பர் ஒன் ஆகி போவான்.
அதே தான் அதே தான். ஆமையா. ஆ ஆமாம்.
பல விதங்கள் இருக்கு.
அப்போ கும்பிட்டுலையும் கூழ கும்பிடு போட்டு நிற்காமலா, யாரை நம்பினாலும் இந்த கூழ கும்பிடு போடுறவங்களை மட்டும் நம்பவே கூடாது.
ஆ நிற்கா. ஆ நம்பக்கூடாது.
ஏன் அப்படின்னா கூட இருந்தே அவன் குழியை தோண்டுதாம்னு அர்த்தம்.
என்னய்யா? ஆமாம், குழி பறிக்கும்.
கரெக்டு.
ஆ சரி.
பிறகு வேற ஒன்றும் இல்லை.
ஆமையா. ஆ
அப்போ இந்த வல்லரக்கம் பட்டு பயந்து நிற்பதை அறியாமல் ஆண்டவன், அப்பா வல்லரக்கா வா, என் பக்கத்திலே வந்து உட்காரு, உன் தவத்த மாதிரி நான் உலகத்துல எங்கேயுமே பார்க்கலடா, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் இப்பவே தாரேன் என்றா ஆண்டவன் சொன்ன போது, ஆண்டவா பரம்பொருளே, பாதாள உலகத்தில் உங்கள் அருளால் எந்த குறையுமே கிடையாது.
ஆண்டவன் என்னய்யா? வந்தேன் ஐயா. பார்க்கல. நான் உடனே தரப்ப. ஆமையா. ஐயா கிடையாது.
எனக்கு மண்ணும் மனை இருக்கு, பொன்னும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, எனக்கு சொந்தமாக ஒரு மனைவியும் இருக்கிறார்.
இருக்கு. சரிதானே, சொந்தமா மனைவி இருக்காள.
பிறகு
எங்களுக்கெல்லாம் என்ன எப்படின்னு பார்த்த
என்ன வாடகை
நாங்களாம் என்ன அப்புறம் வாடகைக்கே வாங்கி வச்சுருக்கோம், எல்லாத்துக்கும் சொந்த மனைவி தானே.
அதானே
வாடகைக்கெல்லாம் வைக்க முடியுமா?
முடியாது.
ஆ சொந்த
சொந்தமா மனைவின்னா
ஆ
ஆ
அந்த அரக்கே ஒன்றை கல்யாணம் முடித்து ஊரில் விட்டுட்டு ஒழுங்கா தவம் இருக்க வந்திருக்கான்.
சரிதான்.
நீங்க என்ன, எங்க தாத்தா அப்படியா இருக்காரு?
அவர் எப்படி இருக்காரு?
நான்
அவர் பைக்கை தூக்கிக்கிட்டு மேக்க உருக்க போறாரு, கிழக்க உருக்க வராரு.
ஆமாம், ஏற்கனவே அவருக்கு ரெண்டு சம்சாரம்.
ஆ
யா
மேலே வீட்டுக்கு போகிற மூத்த வட்ட போனோம்னா, ஆமாம் மூத்த வட்ட போனாருன்னா,
ரெண்டு சம்சவா? ஆ
சரி.
ஐயா இன்னைக்கு நான் சோறு பொங்கலை, எனக்கு உடம்புக்கே சரியில்லை, இன்னைக்கு நீங்கள் கிழக்க போங்க.
ஆ சரியில்லை. ஆ
அவ சோறு வாங்கி வச்சிருக்கா, போய் தின்னும்.
ஆமாம், அவள் பொங்கி வச்சிருப்பா,
ஆ
சரி.
நல்லா சாப்பிட்டு வாங்க அப்படிம்பா மேலே வீட்டுக்காரி.
இவர் போறோம்னு சொன்னா விடமாட்டா.
ஆ
ஆ
அன்னைக்கு அவ சாப்பாடு பொங்கலைன்னா போறோன்றுவா.
ஆமாம் போகிறேன்ருவா.
ஆ சரி.
இவர் கிழக்கு முறை போவார். அங்கே போய் கேட்டால் நீங்கள் மேக்க சாப்பிட்டுருன்னு நினச்சி
ஆ
நான் சாப்பிட்டுட்டேனே
சரி.
நான் சோத்த பொங்கலை, ஆமாம் சட்டி கழுவி போட்டாச்சு
பானை சட்டி.
ஆ சரி.
அப்படிம்பா. அப்புறம் ரெண்டாவது ஒரு மேக்க முறை வருவார்.
அப்படியா?
ஆமாம், மேக்கும் கிழக்கும் அலைய வேண்டியதான்.
இதுதான் வேலை.
அப்புறம் ரெண்டு பொண்டாட்டி கட்டினா,
அப்படியா?
அதான்
ஒரு பொண்டாட்டின்னா கரெக்டாக சோத்தை பொங்கி ரெடியாக நமக்கு வச்சிருப்பா.
ஆ ஆ ஆமையா.
ஒன்றை கட்டுனா உரியில சோறு,
ஆமாம்
சரி.
ரெண்டை கட்டுனா முகத்துல கயிறு.
கரெக்டு.
அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
அதே தான் அதே.
ஆமாம், ஒன்றை கட்டினா ஒழுக்கமாக இருக்கும்,
ஆ
ம்
ரெண்டை கட்டினா சீரழிஞ்சு தான் போன என்ன செய்ய முடியும்?
அதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அழகு போல பெண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல ஒரு வப்பாட்டி வேணுமா?
ஆ என்ன சொன்னாங்க? அழகு போல ஒரு மனைவி இருந்தாலும் குரங்கு போல
ஆமாம். வைப்பாட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க சொல்லவிட பெரியவங்க.
ஓ, அந்த காலத்தில் கரெக்டாக பெரியவங்க சொன்னால் தப்பாக இருக்காது, கரெக்டாக சொல்லி.
ஆமாம், 60 லட்சம் ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும் அதுக்கு ஒரு செப்பினி தேவை.
கார் வாங்கினாலும் எதுக்கு
கார் கொடுக்கும்போதே ஒரு செப்பினியை கொடுப்பாங்க, செப்பினி டயரு.
எது கொடுக்காங்க? ஆ ஆமாம், போகும்போது
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நடு காடுக்குள்ளே போகும்போது ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்து ஒரு முள்ளுக்குள்ளே அடிச்சிருச்சுன்னு வைங்க, அந்த டயரை தூக்கி மாட்டினா தான் கார் போகும்.
ஆமாம் சரி, அதுக்கு டயரம்.
காரே ஒரு செப்பினி வச்சுருக்கும் போது இந்த ஆம்பளை ஒரு செப்பினி வச்சுக்கிட்டானே
ஆமாம்,
ஏ தாத்தா, அது வண்டி, இது வெறும் வாழ்க்கை.
என்ன வண்டி தான். அப்படியா?
பிறகு வெறும் வண்டிக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
சரி, அதானே கேட்டேன்.
ஆ
என்ன வேணாலும் அளக்கலாம், ஆத்தையே கயிறு கட்டி அளக்கலாம், குளத்தை அளக்கலாம், கிணத்தை அளக்கலாம்.
மனுஷப்ப வாழ்க்கை ஆ அளக்கலாம் அளக்கலாம்.
இன்றைக்கும் பாருங்க, பெரிய 600 அடி போர் போடுவாங்க, நூலை கட்டி தண்ணி எத்தனை அடி இருக்குன்னு அளந்துருவாங்க.
அம்மா போடுவாங்க, கரெக்டாக பார்த்துருவாங்க.
இந்த மனசினுடைய ஆழத்தை இதுவரைக்கும் அளந்தது யாருமே கிடையாது.
மனசுனுடைய ஆழத்தை அளந்து பார்த்தோம்னா இப்போ வந்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம பேர் சொல்லுங்க. இல்லை ஒன்றும் இல்லை, போட்டோம்.
மனுஷன் வந்து இப்போ நீர் என்ன நினைக்க நான் என்ன நினைக்க தெரிஞ்சுன்னு வைங்களேன், மனுஷன் வாழ்க்கை நிம்மதி இருக்காது.
ஆ ஆ தெரிஞ்சேனா? அதான் அதான்.
இப்போ நம்ம இருக்கோம், தொழில் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம தொழில் ஒழுங்காக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ சரி, ஆமாம்.
இப்போ மாதவி தாய் வந்து கையை காலை ஆட்டுவா.
ஆ என்ன சரிதானே?
அப்போ நம்ம என்ன நினைப்போம்? நம்ம ஒழுங்காக தானே அடிக்கும், இப்போ ஏன் ஓயாமல் கையை காலை ஆட்டுதா, இவளுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு மனசில் நினைப்போம்.
ஆ ஆ சரிதானே?
இந்த நம்ம நினைக்க அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவள் வருத்தப்படுவா.
தெரிஞ்சதுன்னா ஆ கண்டிப்பா.
அதை சொல்லியாச்சு. பிற என்ன?
வேற என்னத்த?
அப்படிங்கும்போது
ஆ
எப்படி சொல்லன்னு வழி இல்லாம போட்டு
அதனால வந்து
ஆமையா
உடச்சிருக்காரு.
உங்க மனசில் உள்ளது எனக்கு தெரியக்கூடாது, என் மனசில் உள்ளது உமக்கு தெரியக்கூடாது.
கூடாது.
நீ வார உங்க பங்குல தூக்கி.
அதான் அதுதான் அதான் சொல்லியிருக்காங்க.
என்னய்யா?
இதுவரைக்கும் அதாவது இன்று நடப்பது தெரியும், நாளை நடப்பது யாருக்கும் தெரியுமா?
ஆமாம், ஆ தெரியும், தெரியாது,
இதுவரைக்கும் எந்த ஞானியாலையும் அறிய முடியலையா.
கண்டுபிடிக்க முடியாது,
பெரிய பெரிய ஞானிகளே நாளைக்கு நடக்கக்கூடிய தெரியாதான்.
தெரியாது தெரியாது.
அதே மாதிரி மனுஷனுடைய மனசு அப்படி போகும் இப்படி
ஆமாம்.
ஏ தாத்தா, நீ சொன்னலாம் ஸ்டெப்னி வேணும்னு, நான் அதுக்கு முடியலை இரு.
போகும். என்னதான்? ஆமா, என்ன என்ன
ஆனால் இப்போ என் மனசில் உள்ள என்னென்ன தெரிஞ்சதுன்னா என்ன யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க.
சரி. ஆ
ஆனால் ஒரு சில பேர் தப்பாக நினைக்காங்க, நம்மளை பார்த்து தப்பாக நினைக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, நினைக்க நினச்சி போயிட்டோம். நம்ம நிலைமை அவங்களுக்கு தெரியுமா? நம்ம நிலைமை யாருக்கும் தெரியாது.
சரி போட்டோம்.
சரி,
ஆ
அதில் எங்கள் வீட்டை போய் எங்கள் வீட்டு
அப்போ இந்த வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவை
ஆமா
ஆகப்பட்டவன்
ஆண்டவனார் சிவபெருமானிடத்திலே வந்து, ஆண்டவா பரம்பொருளே, நான் வாங்க வந்த வரம் எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
ஆமையா, என்னய்யா, எப்படி ஐயா?
எல்லையிலையும் சிறிய வரோ சிறிய வரம் ஈஸ்வரனை கொடுக்கணுமே,
பராஞ்சரிய வரோம் கொடுக்கணுமே,
பாக்கிலையும் பகுதி வரோ
பகுதி வரும்
பகவானை கொடுக்கணுமே,
மேல் கொடுக்கணுமே,
சீரத்தில் சிறிய வாரம் ஆதி சிவனாரை கொடுக்கணுமே.
சிறிய உமே கொடுக்கணுமே
கடுவிலையும் சிறிய வரம்
ஓஞ்சிரிய வாரோ
ஐயா சிறியவன் கரை கண்டா கொடுக்க வேணும், எனக்கு கரை கண்டா கொடுக்க வேணும்.
வாரோ மே கொடுக்கணுமே உமே கொடுக்க வேண்டும்.
ஏ கடையாயம் தெரியாவாரோ தெரியாவாரோ ஏ தெரியா ஆதி கரைக்கண்டா கொடுக்க வேணும் கொடுக்க ஏ கரைக்கண்டே கொடுக்க வேணும். ஏ ஏ
அப்ப வல்லரக்கன் சொன்ன போது ஆண்டவனும் ஏது சொல்வான்?
ஓது சொல்வாரே
என் மகனை வல்லர நீ எந்த வரம் கேட்டால் அதை என்னிடத்தில் கேளுதான்.
தாரே
ஏ அரக்கா, நீ எந்த வரமா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளு, உனக்கு தாரேன்.
என்னய்யா? நான் தாரையா?
நீ காட்டை கட்டி மலையை கட்டி சொன்னா எனக்கு தெரியாதடா.
ஆ தெரியாது.
எதுவா இருந்தாலும் இன்ன வரம் இப்படி தாங்கன்னா நான் உனக்கு உடனே தாரேன் அப்படின்னு உடனே அப்போ வல்லரக்கன் சொன்னா, ஏ ஆண்டவா,
நான் தாரேன். என்னடா என்ன என்ன சொல்லுகின்ற ஐயா?
200 200 போச்சு.
கழிக்கு தான் போறேன். ஏ ஆண்டவா சிவபெருமானே, உங்களை கண்டு நான் வாங்க வந்த வரம்னா நான் வந்த நேரத்துல இருந்து எது வேணாலும் தாரம்னு சொல்லுதீங்க.
ஆண்டவ என்ன? ஆமா ஆ சொல்லுவிய.
ஆனா நீங்க தருவீங்களா தரமாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
அதனால இறைவன் பார்வதியின் மீது எனக்கு ஆணையிட்டு கொடுத்த உங்ககிட்ட உண்மையை நான் சொல்லுகின்றேன்.
ஆ சொல்லுகின்றேன்.
சிவன் பார்த்தார், இவ என்ன பார்வதி மேல சத்தியங்காக்கா, நம்ம மேல நம்பிக்கை இல்லையா?
என்ன? ஆ இல்லையா?
சரி, இருந்தாலும் நம்ம படைத்த பிள்ளை தானே, அவ என்ன ஒரு பெரிய வரத்தை கேட்க போறான்.
ஆமா அதானே.
அதனால ஆதிபராசக்தியின் மீது ஆணையிட்டு கொடுக்க சத்தியம் செய்து தாரம் பார்த்து கொடுத்த போது அரக்கன் வரத்தினுடைய உண்மையை சொல்லுகின்றான்.
என்னய்யா? ஆமா என்ன? எப்படி ஐயா?
சாமி ஆண்டவனே பகவானே, படைத்ததொரு படைப்பாம் அங்கே சத்தியமும் கொடுத்த போது சண்டால வல்லரக்கன் படைத்த படைப்பான் நான் ஒரு மானிடவன், எனக்கு இரண்டு நல்ல கரம் இருக்கு, ஐந்து நல்ல விரல் இருக்கு, ஐந்து விரல் அதற்கு, ஐந்து நல்ல விரல் அதற்கு எனக்கு அக்கினி வரங்கள் வேணும்.
வான பால ஆலே இடந்தால் மிருகியே ரீதியே வரங்கள் வேணோ.
ஐந்து நல்ல விரலதற்கு எனக்கு அக்கினி வரமும் வேணும். ஏ
அந்த வல்லரக்கன் சொன்ன போது வல்ல சிவன் ஏது சொல்?
போது சொல்வாரே.
ஏ சண்டாள பாவி, 5 விரலுக்கு நீ அக்கினி வரத்தை கேட்கிய, நாளை பின்ன என்ன நினைச்சு உன் தலையில கைய வச்சேன்னா உன் தலை வெடித்து நீ செத்து போவடா.
ஏ பாவி, ஆமா, ஆஹா, செத்து போப்பா,
நீ செத்து போனேன்னா அந்த அவ பேரு இந்த ஆண்டவனுக்குத்தானே.
இந்த ஆண்டவனை தானே சேரும்.
அதனாலே அப்பா ஏ வல்லரக்கா,
ஏ வல்லரக்கா,
யார்
நீ வாழும் மரத்தை கேளுதாரே, வாழும் மரத்தை கேளாத, ஆளும் மரத்தை கேளடா, அழியும் மரம் கேளாத வல்லரக்கா.
கேளாத கேளாத, கேளாத கேளாத.
ஏ ஆண்டவா, சத்தியம் செய்து கொடுத்த தாங்களே இந்த வார்த்தையை சொல்லலாமா?
என்ன சொல்லலாம் ஐயா.
ஆணையிட்டு கொடுத்த ஆண்டவா, நீங்களே சத்தியத்தை மீறி நடக்கலாமா?
அம்மா நடக்கலாம் ஐயா.
அதனால எனக்கு கண்டிப்பாகவே 5 விரலுக்கும் அக்கினை வரங்கள் வேணும் என்று கேட்க இறைவன் பார்த்தார்.
ஆமோ. கேட்ட போது ஆமா
இவன் நல்லவனாயிருந்தா நல்ல புத்தியை சொன்னா சரின்னு கேட்பான்.
இவன் கேட்பான் கேட்பான்.
கெட்டவனுக்கு நம்ம சொன்னாலும் புத்திமதி அவனுக்கு தெரியாது.
ஆமா, கெட்டவனுக்கு நல்லது சொன்னா கேட்பானா?
அவனுக்கு விதி முடியக்கூடிய நேரம், விதி போகும் வழியிலே மதி போகும் என்பார்கள்.
முடியக்கூடிய நேரம் என்பார்கள்.
அதை மாதிரி இந்த அரக்கனுக்கு அழியும் காலம் வந்தாச்சு. அதனால இவன் 5 விரலுக்கு அக்னி வரத்தை கேட்கான்.
கேட்டான்,
ஆண்டவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்.
பார்த்தாரு.
வாழ்த்தாரேன் வேழ்த்தாரேன், மாப்பிள்ளையா இருந்துக்கோ, கைலாசத்தை வச்சுக்கோ, கடவுள் பட்டத்தையே தாரம்னாரு.
ஆமா இருந்துக்கோ சொன்னாரு.
இவன் அதுல ஏதாவது கேட்டிருக்கலாம்ல.
இவன் வாழக்கூடியானா தான் கேட்டுப்பானே,
இவன் அதுல எதுவுமே வேண்டாம்னா, அதுல எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆண்டவா நான் கேட்ட வரத்தை தவிர அடுத்த வரமே எனக்கு வேண்டாம், அக்கினி வரங்களை அரக்கனுக்கு வேணும் என்று சொல்ல,
வேண்டாம்னா சொல்லிவிட்டு, வேண்டாம் வேண்டாம் சொன்ன போது
நீர் மட்டும் இப்ப வரத்தை தரலேன்னு வையோ, உலகத்துல ஒரு ஆளு விடாம உம்மை நான் சொல்லுவேன்.
என்ன என்னடா சொல்லுவ?
சத்தியத்தை மறந்த பகவான், புழுவனி பகவான் அப்படின்னு ஒரு ஆளு விடாம உங்களை நான் சொல்லுவேன்.
பகவான் பகவான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
இனி இவனுக்கு நம்ம வரம் கொடுக்காம இருந்தா நமக்கு மோசம் வந்து சேரும்.
சேரும் சேரும்.
அதனால வரத்தை கொடுக்கிறோம், சாபத்தை கொடுத்து நாமல் வரம் கொடுக்க வேணும் என்று அவர் எப்படி வரம் கொடுத்தார்?
கொடுக்கணுமா? வேண்டுமென்று எப்படி கொடுத்தார்?
தந்தேன் தந்தேனடா வல்லர
வல்லரக
வல்லர தாரணியை ஆளும் வர உனக்கு தன், தாரணியை ஆளும் வர உனக்கு
அற உனக்கு தந்தேன், அற உனக்கு தந்தேன்.
ஏ தாரணியாலும் வரம் உனக்கு, அமையா தாரணியாலும் வரம் உனக்கு தந்தே. ஏ
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா
வல்லரக
வல்லர குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு தன், குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு
உனக்கு தந்தேன் உனக்கு தந்தேன்.
ஏ கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா, அழகே குவலயத்தை யாரும் வரும் உனக்கு அமையா, குவலயத்தை யாரும் வரும் ஏ ஏ
சாமி தந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை
கொடுமை செய்த
நான்
செய்தையானா,
யானா
தந்த வாரத்திற்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு
நீல் மாண்டு
நான்
போவான்.
போவாய்.
தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவான்.
நான் கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா,
கொடுமைகள் செய்த யானா
கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா,
கொடுத்த வாரத்தாலே குவளையத்தில் மாண்டு
உலகத்தில் மாண்டு போவாய்.
நான் கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டு போவான்.
போவான். தருமம் தவறினியும் நடந்தையான் நடந்தையான் தந்த வர உன்னை சுட்டு எரிக்கும், நான் தந்த வர உன்னை சுட்டு எரிக்கும்.
நடந்த யானா யானா எரிக்கும் வேடா சுட்டி எரிக்கும் வேடா.
அடே தருமந்தாவரினியும் நடந்தையானா, ஏ தந்த வரம் உன்னை சுத்தி எரிக்குமாடா, எரிக்குமாடோ. ஏ
நீதி தவறினியும் நடந்தையான் நடந்தையான் நிச்சயமா இந்த வர உன்னை கொல்ல, நிச்சயமா இந்த வாரம்
நடந்த யான யான அட உன்னை கொல்லுவா வார உன்னை கொல்லுவா.
நீதி தவறினியும் நடந்தையானா, ஏ நிச்சயமா இந்த வாரம் உன்னைய கொல்லும், நிச்சயமா இந்த வாரம் உன்னைய கொல்லும். ஏ
வார வாங்கு மட்டும் வணங்கி நின்றான். வாங்கியது நிமிர்ந்தனே அவன் கொடுக்க மட்டும் குனிந்தனேன்.
நின்றான்
கொடுத்த பின்னால் எழுந்தடி எளிய போல இருந்தர
தரித்தான் தரக
யானை போல நிக்க
ஆன
துரும்பு போல இருந்தர
தரக்கனு
துள்ளுதானை சிங்கம் போல் போறமுன்னு சொல்லலை போயிட்டு வாரமுன்னு சொல்லலை.
போல லலையா லலையா.
வரத்தை வாங்கினா வாய்வு வேகம் வன வேகமா வாரா வல்லரக்க.
அரக்கன் வருகின்றான்.
அவன் வரும்போது ஆகாத நேரம் அமடு வருங்காலம்.
ஆமா காலம்.
நாரத மகாமுனிவர் வந்தார்.
ஆமா என்ன விடும் விடும் மறிக்காரும்
ஏ நாரதா, வழியை விடு, நீ வழி முன்னால மறிச்சு நின்னேன்னு வையே, உன்னை நீட்டி இங்கே எரிச்சு நான் சாம்பலாக்கிடுவேன்.
என்னாகும்? நீ என்ன தீபந்த மாட வச்சிருக்க?
யாரக்கா ஒண்ணுமே பேசல.
என்ன ஆ வந்தேன்.
நான் பாட்டுக்கு வந்தேன், என்னை பார்த்து எரிச்சிருவோமுங்க, என்னடா வச்சிருக்க?
அதானே AK47 வச்சிருக்க, என்ன வச்சிருக்கடி?
ஏ நாரதா, நான் ஆண்டவனை கண்ட 5 விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரமியா.
என்ன அக்கினி வரத்தை வாங்கிட்டு வர தூர விலவும்.
அக்கினி வரமா?
அதே தான்.
ஏடா, ஆண்டவன் அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா எப்படி கொடுத்தாரு?
என்ன அள்ளியும் தல்ல முள்ளியும் தல்ல பொட்டணமாவும் தல்ல எடை ஓட்டும் கொடுக்கல.
ஆ ஆ
தந்தேன் தந்தேன் என்று 3 நேரம் சத்தியம் பண்ணி தந்தார்.
போடா புத்தி கெட்ட பையில.
யாருக்கு புத்தி இல்லை?
ஆண்டவன் தந்தை முன்னாரா இவன் வந்துகிட்டு இருக்கானா?
வெறும் குணங்கட்டாப்புல பேசாரோம், ஏவும் பேசுவோம்.
ஆ அதாவது
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
என்ன ஆ சொல்லு.
சொல்லு,
ஆ சொல்லையா,
ஆ இல்லை,
என்ன கணக்கு இருக்கு?
அறிவு இருக்க?
அதாவது பகவான் தந்தவன் சொன்னா நீ வந்தவன் வந்துகிட்டு இருக்கியா கூறு கட்டவன, அதனால அப்படி சொல்லுதா.
ஆ அதானே.
அப்புறம் ஆ
அதாவது இதுவரைக்கும் இந்த வரத்தை சோதிக்கியாடா?
ஆ சோதிச்சியா?
சோதிக்கல எனக்கு.
அட கூறு கட்ட மனுஷா.
அதாவது பார்வதி மேல் சத்தியமா 3 நேரம் சத்தியம் பண்ணி தந்தம்னு சொன்னாரு.
ஆ ஆ சொன்னாரு.
ஆனா பகவான் வந்து ஏமாத்துக்கார மனுஷன், நிறைய பேரை ஏமாத்திருக்காரு.
ஆமா ஆமாடா ஆமாடா,
அதுல நீ ஒரு ஏமாந்த மனுஷன், ஏமாந்துட்டு வர.
அதான கரெக்டு. வார
தென்னலங்க ராவணேஸ்வரனுக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
என்ன வரம் கொடுத்தார்?
என்ன வரும்?
அதாவது 7.5 கோடி வரம் வேணும்னு கேட்டான்.
ஆமா, ஆயுள் வரும், ஆயுள் வரும்.
ஆயுள் வர 7.5 கோடி கேட்டார்.
ஆமா,
7.5 கோடி வர்றதுக்கு 7 கோடியை வச்சுக்கிட்டு அரை கோடி ஆயுள் வரத்தை கொடுத்தார்.
வர்றதுக்கு 7 கோடி போக ஆ தந்தவன் சொன்னார்.
அதை வச்சே அவன் அந்த இலங்காபுரி பட்டணத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு வந்தான்.
ஆமா, ஆண்டு வந்தான்.
வரும்போது அதே மாதிரி மனைவியை கொண்ட மனைவியை கேட்டார்.
சரி. ஆமா, கேட்டான்.
பார்வதா தேவியை கேட்ட போது அவன் என்ன
கேட்டபோது
வண்டை பிடித்து பெண்ணாக்கி ராவணேஸ்வரன் மனைவி மண்டோதரியை கொடுத்தாரு.
ஆமையா ஆ
அப்போ இந்த சிவனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
வெறும் ஏமாத்து மனுஷன்,
அதனால வரம் தந்தாரா தரலையான்னு உனக்கு உண்மை தெரியுமா?
தெரியாது,
ஊர்ல போய் இந்த வரம் பலிக்கலைன்னா நீ என்ன செய்வ?
ஒன்றும் செய்ய முடியாது.
அதனால இப்பவுமே நீ பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
ஆ வீட்டுக்கு பாப்பா.
அப்படி என்று சொன்னபோது அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஆட்டுமென்றே சம்மதித்தேம், ஆட்டுமென்றே சம்மதித்தேம், நம்ம ஆண்டவனை இறைத்தமானார் ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம், ஈசனையும் இறைத்தமானார் இவ்வுலகம் நமக்கு சொந்தம், கடவுளையும் எரித்தமானார்
ஆமையா என்ன செய்கின்றான்? சம்மதித்து சம்மதித்து எரித்தோமானால் சொந்தம் நமக்கு சொந்தம். எரித்தோமானால் நமக்கு சொந்தம். எரித்தமான
எரித்தமான் கைலாசம் நமக்கு சொந்தம், ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம்.
சொந்தம் நமக்கு சொந்தம். சொந்தம் நமக்கு சொந்தம்.
ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம், ஐயா கைலாசம் நமக்கு சொந்தம். ஏ ஏ
அந்த பார்வதியா வருவாளே பார்க்க என்று அழைப்பாள்.
ஆயாயே பால
மூத்த மகன் கணபதி நம்மள அப்பா என்று அழைப்பாள்.
பதியோ பானே
பார்வதி வருவா, நம்மளை பர்த்தாவென்று கூப்பிடுவார்.
ஆமையா
கணபதி வருவா, நாமளை அப்பா வென்று அழைப்பார்.
ஆமா
அன்போடு தன் பக்கத்திலே அமர வைக்கலாம் அல்லவா?
அல்லவா
தேவாதி தேவர்கள் எல்லாம் திருப்பணிகள் செய்வார்கள்.
செய்வார்கள்.
மூவர்கள் எல்லாம் முடி வணங்கி நமஸ்கரித்து நிற்பார்கள்.
ஆமா
அப்ப வருங்கால கடவுளே நம்மளா இருக்கலாமே அப்படின்னு சிவனை எரித்தா சிவ உலகமே நமக்குன்னு அரக்க நினைக்கான்.
நம்ம தானே நினைக்க
அவன் நினைப்புத்தான் அவன் பொழப்பு கெடுக்க போகுது.
அதே தானே
நல்லதை நினைத்தா நல்லதே நடக்கும்.
நடக்கும்.
மனம் போல வாழ்க்கை.
அதே தான்.
இந்த அரக்கனுடைய எண்ணம் சரியில்லை.
சரியில்லை,
எண்ணம் சரியில்லையானா நம்ம வாழ்க்கையே மாறி போகும். நம்ம வாழ்க்கையே அப்படித்தான் இருக்குமா?
நம்ம தடமுரன்றோம்.
நம்ம எண்ணம் என்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும் அது வரைக்கும் நம்ம வாழ்க்கை நல்லா நடக்கும்.
ஆமா
என்னைக்கு நம்ம எண்ணங்கள் தவறான வழியில போகுதோ, சிந்தனைகள் மாறுதோ, அன்னைக்கு நம்ம வாழ்க்கையே சிதைந்து போகும்.
சரிதான். ஆமா வண்டி சக்கரம் போலதான்.
எண்ணம் போல் வாழ்க்கை.
சரிதான்.
அப்ப இந்த அரக்க ஆண்டவனையே எரித்தோம்னா அகிலமே நமக்கு தாமல் சொந்தம் நினைக்கானே, இவன் புத்தி விளங்குவானா?
என்னய்யா கிழங்குவானப்பா?
பார்வதி வருவா, பர்த்தான்னு கூப்பிடுவாளாம்.
கூப்பிடுவான்.
பர்த்தானா என்ன அர்த்தம்?
அதானே பத்தானே என்னது கனவும்னு அர்த்தம்.
பக்கானா பக்கான்னு அர்த்தம்.
ஏ பக்காவா?
ஆ
பக்கா
பக்காவா தலையில கவத்த.
பக்கானா பக்கா என்ன?
ஏ பக்கா இல்லையா, பர்த்தா.
ஆ ஓ பர்த்தா.
பத்தா
பர்த்தான்னா சுவாமி தன்னுடைய கணவர் எப்படி கூப்பிடுவாங்க?
ஆ ஆ பர்த்தா பர்த்தா நாதா
பர்த்தா, நாதா, சுவாமி, அத்தா, மச்சான் அப்படின்னு அந்த காலம் கூப்பிட்டாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா
சரி
இப்போ வர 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 பேர் சொல்லக்கூடிய காலம் ஆகி போச்சு.
ஆமா.
அதானே.
ஏ முருகா
ஏ முருகா
ஏய்
வா, சாப்பிட்டியா,
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
வாங்க போங்கன்னு கூட கேட்க மாட்டா அப்படிம்பா.
ஏ சாப்பிட்டியாடா? ஆமா. ஆடா
அதான்.
அப்போ
போடான்னு பேசுனாங்க.
ஆ
பார்வதி வருவா, பர்த்தான்னு கூப்பிடுவான்னு இவன் நினைக்கானே, உலகத்துக்கே தாயாகப்பட்ட சக்தி அப்படி நினைக்கலாம்னு நினைச்சு பார்த்தானா?
சரி. நீ வந்து அவங்க இவங்கன்னு சொன்ன உடனே மதிப்பு கம்மின்னு நினைக்கோ. இப்போ கேரளாவுக்கு போ, கேரளாவில் என்ன சொல்லுவாங்க?
என்ன
மாப்பிள்ளை இங்கிட்ட வாடோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
அதானே.
அப்படின்னு சொன்னால் அன்பான வார்த்தையாம். அதனால
ஆ
அதனால இந்த அரக்கை எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டு கைலாசத்துக்கு வந்தா.
சரி.
இவனுடைய எண்ணங்களை தெரிந்து கொண்ட இறைவனாகப்பட்டவர் இந்த அரக்கன் அலையும் காலம் வரைக்கும் இங்கிருக்க கூடாது, தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு நாமல் எங்கேயாவது ஒளிந்திருக்க வேணும் என்று யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்.
ஆமையா கூடாது கொண்டு வேண்டுமென்று யார் யாரெல்லாம்
வானவேறும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
அறைய வேறு ஓடினா,
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்.
வானவேறும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
எவேறு ஓடினா,
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்.
தானவேறும் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்,
முனிவர் ஓடினா,
பார்வவரும் ஓடினார், தவமுனியும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
சந்திரர் ஓடினா,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
சூரியனார் ஓடினார், சொர்க்கேசன் ஓடினார்.
சொர்க்கேசர் ஓடினா,
சூரியனார் ஓடினார், சொர்க்கேச ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
அவரவர்கள் ஓடினா,
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
எருமை கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
ரூமன் ஓடினா,
எருமக்கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
காளி தேவி ஓடினாள்,
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
அங்கே பெருச்சாலி வாகனத்தில்
பிள்ளையார் ஓடினா,
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினார்.
சுப்பிரமணியர் ஓடினா,
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்.
அங்கே ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
அகினி தேவர் ஓடினா,
ஆட்டுக்கீடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
அங்கே மிதலை வாகனத்தில்
வர்ணராஜன் ஓடினா,
மதலை வாகனத்தில் வருணராஜன் ஓடினார்.
அங்கே கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார்.
எனதில மன்மதன் ஓடினார்,
கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார்.
வெள்ளை யானை மீதில் ஏறி தெய்வேந்திரன்
தெய்வேந்திரன்
ஏ
ஓடினார்.
ஓடினா,
வெள்ளையான வீதியிலே தெய்வ இந்திரன் ஓடினார்.
அங்கே அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடி
அதில் அழகு பிரம்மன் ஓடினா,
அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரமன் ஓடினார்.
வீணையை போட்டுவிட்டு நாரதர் ஓடினார்.
நாரதர் ஓடினா,
வீணைய போட்டு விட்டு நாரதர் ஓடினார்.
அங்கே குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினான்.
வீட்டு குண்டோதரன் ஓடினா,
குடைய போட்டு விட்டு குண்டோதரன் ஓடினார்.
ஏ ஆண்டவனே பகவானே, அது என்ன அலங்கோலம்?
அணியாது என்ன அலங்கோலம்,
ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
ஏப்பா அதை சொல்ல நேரமில்ல அண்ணா வார வல்லார
அதில் அண்ணாவாரம் அல்ல இருக்க,
அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணா வரம் வல்லரக்க.
ஈஸ்வரனை இறையோனை இது என்ன அலங்கோலம்?
இது என்ன அலங்கோலம்,
ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்?
ஐயா இதை சொல்ல நேரமில்லை இன்ன வார வல்லரக்க.
இன்னாவாரம் அல்ல இருக்க.
இதை சொல்ல நேரம் இல்ல இன்ன வாரம் வல்லரக்க.
எல்லோரும் இப்படி இறைவனுக்கு பின்னால் ஓடி ஒளியும் போது விநாயக பெருமாளால் ஓட முடியவில்லை.
ஆமா, அன்றைய தினத்தில் பின்வாங்கினார்.
ஆண்டவனை வழிமறித்து அழுது புலம்பினார்.
எப்படி ஐயா?
மூத்த மகனா பிறக்கலாமா, மூசிக வாகனத்தை கொடுக்கலாமா, தலைமகனாக பிறக்கலாமா, நான் சங்கடத்திலே நிற்கலாமா?
ஆமா
அப்பா யாழை பார்த்தாவது இந்த வாகனத்தை கொடுக்க கூடாதா?
அப்பா கூடாதப்பா,
உங்களுக்கு பார்த்தா ஒரு காளை வாகனம்.
பறந்து செல்கிறீர்.